சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணுறோம், எனக்கு கம்ப்ளைண்ட் வருது, வராமல் இருக்குன்னா என்ன பண்ணணும்னா, நம்ம கீழே இருந்து பார்த்துக்கோ, கீழே பின்னு போட்டிருப்போம். அந்த கீழே பின்னுலேருந்து நம்ம அடுத்து ஷோல்டர் பின் வரைக்கும் கரெக்டாக வந்துடும். ஏன்னா நம்ம வந்து பின்னு ஃபஸ்ட்டே பின் பண்ணிடுவோம், அளவு வச்சு பின் பண்ணிவிட்டு அயன் பண்ணுறதால மிஸ்டேக் வராது. அதுக்கு அடுத்து மிஸ்டேக்குன்னு வந்தால் சப்போஸ் நம்மளோட இந்த வந்து ஃப்ரண்ட்டு தான், இந்த ஃப்ரண்ட் நம்மளுக்கு என்ன வரும், கம்ப்ளைண்ட் வரும். நம்ம வீட்டில் பண்ணோன்னா அதான் கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, கம்ப்ளைண்ட் வரக்கூடாது, இல்லை கரெக்டாக நான் பண்ணணும், அதுக்கு என்ன மெஷர்மெண்ட் நிறைய இருக்குது, சின்ன சின்ன டிப்ஸாக இருக்குது. அதை ஃபாலோ பண்ணாவே அந்த இடத்துல கரெக்டாக வந்துடும். அதுக்கு என்னென்னு பார்த்துடலாமா? கரெக்டாக இந்த ஷோல்டர் பின் பண்ணிக்கிற இடத்துல வச்சு நம்ம என்ன பண்ணணும், டைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள், பார்த்துக்கோங்க. இந்த ஷோல்டர் பின் பண்ணியிருக்கல, அந்த இடத்துல ஷோல்டர் பின் பண்ணியிருக்க பாருங்க, பின் ஷோல்டர் பின் இங்கே இருக்குது. இந்த இடத்துல கரெக்டாக கிளிப்பு போட்டுடணும். ஷோல்டர் பின்னுக்கிட்ட கரெக்டாக கிளிப்பு போட்டுடணும். இதான் வந்து பேஸு. பின் பண்ணிவிட்டு இந்த பார்டர் தான் மெயின் பார்ட்ரு. இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது சின்ன பார்ட்ரு. இந்த சின்ன பார்ட்ரு எப்படி வேணால் கிராஸாக வச்சுக்கலாம். இந்த பார்ட்ரு ரொம்ப மெயின் பார்ட்ரு, பெரிய பார்டராகவும் இருக்கும். இதுதான் தலைப்பு பார்ட்ரு சொல்ல போனால். இந்த பார்டர் டச் பண்ணவே கூடாது. இந்த பார்டர் வந்து இந்த கிளிப்புலேருந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கணும். எப்படி இருக்கணும்? ஏன்னா நம்மளுக்கு ஃப்ரண்ட்டில் போடும்போது இந்த பகுதி வந்து ஸ்ட்ரைட்டாக தான் இருக்க போகுது. இது ஒன்றும் நம்மளுக்கு இப்படிலாம் கிராஸாக போக போகிறதில்ல, நம்ம ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கும். நம்ம அயன் பண்ணும்போது ஸ்ட்ரைட்டாக அயன் பண்ணால் ஸ்ட்ரைட்டாக நிற்கும். நம்ம ஏன் அப்படி அயன் பண்ணிட்டோம்னா அது அசிங்கமாக இப்படி ரிமூவ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம பின்னே பண்ண தேவையில்ல, அயன் பண்ணால் பின்னே பண்ண தேவையில்ல, அதுதான் நம்ம அயன் பண்ணுறோம். பார்த்துக்கோங்க, இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டு இந்த சின்ன பார்டர் இருக்குல்ல, இதுதான் கிராஸாக கொண்டு போகணும். நம்ம இப்படி தான் நம்ம இழுத்துன்னு போவோம். நார்மலாக நம்ம சேரீ கட்டும்போது இதுதான் மெத்தடு. இழுத்துன்னு போகிறதால நம்ம வந்து அயன் பண்ணும்போதும் இதுதான் என்ன பண்ணணும், இழுத்தி வச்சு இதுக்கப்புறம் இருக்க ஃப்ளீட்லாம் ஒரு 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு வச்சு பார்த்துக்கோங்க. கரெக்டாக இந்த மாதிரி வச்சு அயன் பண்ணிக்கணும். இங்கேருந்து லென்த்துலேருந்து இங்கே பாருங்க, கரெக்டாக லென்த்துலேருந்து இங்கே வருது. எவ்வளோ வருது? 1 இன்ச்சு கிட்ட, ஒரு முழத்துக்கிட்ட வருது. அதே மாதிரி இங்கேருந்து இங்கே பார்த்துக்கோங்க, இங்கேயும் ஒரு முழத்துக்கிட்ட வரும். இதுதான் பேஸு. இதை அடிப்படையாக வச்சு அயன் பண்ணாவே கரெக்டாக வந்துடும். ஒரே நிமிஷம் காமிக்கிறேன் இருங்க. இதுதான் நம்ம கற்றுக்க வேண்டியது. இப்போ வந்து நான் வந்து பின்னு கிட்ட பார்த்துக்கோங்க, பின்னு கிட்ட கிளிப்பு போட்டுட்டேன். கிளிப்பு போட்டுட்டு இதுதான் நான் வந்து மெயின் பேஸாக வச்சு இந்த பார்டரை கிராஸாக அப்படி வச்சாச்சு. கிராஸாக வச்சுட்டு அடுத்தடுத்து இப்படி கொண்டு வரேன் பாருங்க. நம்ம இந்த பேஸு இந்த சின்ன பார்டர் வந்து இழுத்தாவே ஆட்டோமேட்டிக்காக இந்த ஃப்ளீட் வந்து பக்கத்தில் பக்கத்தில் வரும். நம்ம ஏதாவது இப்படி இப்படி கை வைக்கணுமா, அதெல்லாம் வைக்கவே தேவையில்ல, கை வச்சு அளந்து பார்க்க தேவையில்ல. இதை மட்டும் ஸ்ட்ரைட்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இதான் மெயின். இந்த மாதிரி அயன் பண்ணாவே கம்ப்ளைண்ட் வராது, உங்களுக்கும் நல்லா இருக்கும். சப்போஸ் நீங்கள் உங்கள் சாரீ அயன் பண்ணுறீங்கன்னா இதை பேஸ் பண்ணி அயன் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். Thank you.
பார்த்துக்கோங்க, லெஃப்ட் சைடில் ஒரே ஒரு ஃபோல்டு தான் பண்ணியிருக்கேன். அது எது எது காரணம் பண்ணால் கரெக்டாக இந்த இதுக்கிட்ட ஸ்ட்ரைட்டாக வர மாதிரி ஒரு ஃபோல்டு ஒன்று பண்ணியாச்சு. லெஃப்டில் ஒரே ஒரு ஃபோல்டு வரும், ரைட் சைடில் ரெண்டு ஃபோல்டு வரும். எதை கவர் பண்ணுனா இது கிட்ட வச்சுக்கணும் பாருங்கள். ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு ஆல்ரெடி இதை வந்து அப்படியே இதை தூக்கி இது மேலே வைக்கணும். இப்போ வந்து ரெண்டு ஃபோல்டு ஆச்சு. இது வந்து நம்ம திருப்பி மடிச்சுக்கலாம். இப்போ திருப்பி மடிச்சுக்கலாம்.
இப்போ ஃபோல்டு பண்ணி திருப்பியாச்சு. திருப்பினதுக்கு அப்புறம் பார்த்துக்கோங்க, ஸ்ட்ரைட்னா இதான் ஸ்ட்ரைட்டு. இது வந்து இங்கே இந்த சாரி பின் இருக்குல்ல, இதுதான் வரணும், இந்த ஷேப் வரணும். இந்த ஷேப்புக்கிட்ட இப்படி கொண்டு போயிட்டு திருப்பிக்கணும். இது பியூர் சில்க்குன்றதால நல்லா வெயிட் இருக்குது. அதே மாதிரி அடுத்து ஃப்ளீட்டு இப்படி வச்சுக்கணும், வச்சு ஃபோல்ட் பண்ணி திருப்பிக்கணும். பார்த்துக்கோங்க.
இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு பண்ணி ஃபினிஷ் பண்ணி கஸ்டமருக்கு கொடுத்தா கஸ்டமர் ஹாப்பியாக இருப்பாங்க. அவங்க கட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை நம்ம கட்டுறதுனாலும் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். நம்மளும் கட்டுறது ஈஸியாக இருக்கும். யாருடைய ஹெல்ப்பும் தேவையில்ல. அந்த டைமில் கட்டுறதுக்கு யாரோட ஹெல்ப்பும் தேவை, நம்மளே கட்டிக்கலாம், ஈஸியாக இருக்கும். அப்புறம் டென்ஷன் இருக்காது கட்டுறதுக்கு. பாருங்க, இந்த மாதிரி இப்போ ஃபோல்டு பண்ணதுக்கப்புறம் இது என்ன பண்ணாலுமே ஒடியாது. ஒரு அழகாக கவர் போட்டு நம்ம நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணாவே போதும். இது சாரீ ஃபோல்டிங்.